ஒரு கோவில், ஒரு கதை.
ஓம் விஸ்வபிரம்மனே நமः. ஓம் விஸ்வபிரம்மனே நமः. ஓம் விஸ்வபிரம்மனே நமः. ஓம் விஸ்வபிரம்மனே நமः. விஸ்வபிரம்மா நமக நமக ஐந்தொழிலை காத்தருள்க. விஸ்வபிரம்மா நமக நமக ஐந்தொழிலை காத்தருள்க. உயர்ந்த வழியை காட்டி அருள்க, உலகின் மேன்மை தந்து அருள்க. உயர்ந்த வழியை காட்டி அருள்க, உலகில் மேன்மை தந்து அருள்க. விஸ்வபிரம்மா நமக நமக. கணபதியே நமக நமக அருள் நிதியை வாரி தருக. கணபதியே நமக நமக அருள் நிதியை வாரி தருக. அருகம்புல்லில் மாலை தொடுக்க அருகில் இருந்து அருள் கொடுக்க. அருகம்புல்லில் மாலை தொடுக்க அருகில் இருந்து அருள் கொடுக்க. விஸ்வபிரம்மா நமக நமக. விஸ்வபிரம்மா நமக நமக ஒற்றுமை உணர்வை எமக்கருள்க. விஸ்வபிரம்மா நமக நமக ஒற்றுமை உணர்வை எமக்கருள்க. குறையை களைந்து நிறையை அருள்க, வளமை குன்றா தொழில் அருள்க. குறையை களைந்து நிறையை அருள்க, வளமை குன்றா தொழில் அருள்க. விஸ்வபிரம்மா நமக நமக. ஆதி சிவமே நமக நமக வேத பொருளை எமக்கருள்க. ஆதி சிவமே நமக நமக வேத பொருளை எமக்கருள்க. நீதி வழியில் எம்மை ஆள்க, பாதம் தொட்டோம் கருணை தருக. நீதி வழியில் எம்மை ஆள்க, பாதம் தொட்டோம் கருணை தருக. விஸ்வபிரம்மா நமக நமக. விஸ்வபிரம்மா நமக நமக வறுமை தீர்த்து செழுமை அருள்க. விஸ்வபிரம்மா நமக நமக வறுமை தீர்த்து செழுமை அருள்க.
ஹரி ஓம்.
தீய உள்ளம் மாற
இப்போ வந்து இந்த விஸ்வகர்மா ஆராதனை விழா வந்து கோயம்புத்தூரில் மிகப்பெரிய விமர்சையாக கொண்டாடப்படுது.
தூய உள்ளம் தந்தருள்க.
இந்த விஸ்வகர்மான்னா என்ன? இந்த விஸ்வ பிரம்மா, விஸ்வகர்மா, விஸ்வ பிராமின் அப்படிங்கிற சொல்லப்படக்கூடிய அந்த விஸ்வகர்மா வந்து உலகத்தை படைத்தவன் விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லா இடத்துலையும் வந்து புராணங்களில் எந்த இடத்துல பார்த்தாலும் விஸ்வகர்மா இல்லாத ஒரு இது இருக்காது.
விஸ்வபிரம்மா நமக நமக. வடிவேலா நமக நமக சிவபாலா அருள் தருக.
கோயில் கட்டுறதுலேருந்து அஞ்சு தொழில், பஞ்ச பூதங்கள், இந்த மாதிரி பஞ்ச லோகங்கள், ஒரு எந்த ஒரு முதல் துவக்கமாக இருந்தாலும் இந்த விஸ்வ பிராமன் இல்லாமல் எதுவுமே நடக்காது.
வடிவேலா நமக
இது வந்து ஒரு ஜாதி கிடையாது, இது ஒரு மதம் கிடையாது. இது பார்த்தீங்கன்னாக்கா மனிதன் தோன்றின முதல் இனமே இந்த விஸ்வபிரம்மா இனம்தான்.
நமக சிவபாலா அருள் தருக. அறுபடை கண்டு தலை வணங்க தருவாய் அருள் நாங்கள் விளங்க. அறுபடை கண்டு தலை வணங்க தருவாய் அருள் நாங்கள் விளங்க. விஸ்வ பிரம்மா நமக நமக. விஸ்வ பிரம்மா நமக நமக ஐயமறைய அருள் தருக. விஸ்வ பிரம்மா நமக நமக ஐயமறைய அருள் தருக. மழை பொழிந்து பசுமை அருள்க பிழை பொறுத்து காத்தருள்க. மழை பொழிந்து பசுமை அருள்க பிழை பொறுத்து காத்தருள்க. விஸ்வ பிரம்மா நமக நமக. சக்தி அன்னைய சஞ்சலம் தீர்ப்பாய் சந்ததியரை கரை சேர்ப்பாய். சக்தி அன்னைய சஞ்சலம் தீர்ப்பாய் சந்ததியரை கரை சேர்ப்பாய். பக்தியுடனே பாட வந்தோம் பாசம் காட்டும் தாயே வாராய். பக்தியுடனே பாட வந்தோம் பாசம் காட்டும் தாயே வாராய். விஸ்வ பிரம்மா நமக நமக. விஸ்வ பிரம்மா நமக நமக நாடு நலம் காத்தருள்க. விஸ்வ பிரம்மா நமக நமக நாடு நலம் காத்தருள்க. ஞானம் வேண்டும் தந்தருள்க ஞானம் முழுதும் காத்தருள்க. ஞானம் வேண்டும் தந்தருள்க ஞானம் முழுதும் காத்தருள்க. விஸ்வ பிரம்மா நமக நமக.
நாராயணா நமக நமக குருவாய் வந்து அருள் தருக. நாராயணா நமக நமக குருவாய் வந்து அருள் தருக. திருமலை சென்று உன்னை வணங்க விருப்பமெல்லாம் நீ கொடுக்க. திருமலை சென்று உன்னை வணங்க விருப்பமெல்லாம் நீ கொடுக்க. விஸ்வபிரம்மா நமக நமக. விஸ்வபிரம்மா நமக நமக வினையாவும் தீர்த்தருள்க. விஸ்வபிரம்மா நமக நமக வினையாவும் தீர்த்தருள்க. ஒளியோடு வழிகாட்டி நிலை உயர வரமருள்க. ஒளியோடு வழிகாட்டி நிலை உயர வரமருள்க. விஸ்வபிரம்மா நமக நமக. ஆஞ்சநேயா நமக நமக ஆன்மீக வாழ்வை எமக்கருள்க. ஆஞ்சநேயா நமக நமக ஆன்மீக வாழ்வை எமக்கருள்க. ஐந்து வர்ண கொடியை காக்க ஐந்து போன எம்மை மீட்க. ஐந்து வர்ண கொடியை காக்க ஐந்து போன எம்மை மீட்க. விஸ்வபிரம்மா நமக நமக. விஸ்வபிரம்மா நமக நமக மாய வாழ்வில் ஒளி தருக. விஸ்வபிரம்மா நமக நமக மாய வாழ்வில் ஒளி தருக. களங்கமில்லா வாழ்வை தருக கரை சேர்க்க நீ வருக. களங்கமில்லா வாழ்வை தருக கரை சேர்க்க நீ வருக. விஸ்வபிரம்மா நமக நமக. சபரிகிரிச நமக நமக சன்னதி வந்தோம் நிம்மதி தருக. சபரிகிரிச நமக நமக சன்னதி வந்தோம் நிம்மதி தருக. சொன்னோம் உந்தன் நாமம் நாங்கள் துன்பம் தொல்லை ஏழ்மை நீங்க. சொன்னோம் உந்தன் நாமம் நாங்கள் துன்பம் தொல்லை ஏழ்மை நீங்க. விஸ்வபிரம்மா நமக நமக.
பூஜாமாபயம் லிகிதகட்டம் கட்வாங்க பீஜாபுரம் அமிர்தகலசம் கண்டிகாமக்ஷமாலம் திரிசூலம் ஞானமுத்ரம் அசுராச்சுரம் ஜெகத்குருவே ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமோ நமஹ. எல்லா அடியார் பெருமக்களுக்கும் இன்று விஸ்வகர்மா ஜெயந்தியை முன்னிட்டு எல்லா மக்களுக்கும் வாழ்த்துக்களோடு எம்பெருமானுடைய திருவருளும் பெற்று உய்யுமாறு மிக அன்போடு விண்ணப்பிக்கின்றோம். விஸ்வகர்மா ஆச்சாரியர் அப்படி என்றால் ஆ என்றால் ஆகமம், சா என்றால் சாஸ்திரம், ரி என்றால் சிருஷ்டி. இந்த மூணு எழுத்தை ஒன்று சேர்ந்து இச்சுன்னு சொல்லக்கூடிய மெய்யெழுத்தை சேர்க்கக்கூடிய எழுத்து தான் ஆச்சாரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள். அந்த விஸ்வகர்மாவுக்கு ஆச்சாரியார் அப்படின்னு சொல்லக்கூடியது குழந்தைங்க நாங்கள்லாம். அந்த விஸ்வகர்மா பிரம்மாவை விட எப்படி அவர் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லக்கூடிய தாத்பரியம், பிரம்மா வந்து மனிதனை மட்டும்தான் படைக்கிறார். ஆனால் விஸ்வகர்மா லோக சிருஷ்டிகர்த்தாராம் விஸ்வகர்மான்னு சொல்லி ரிக்கு வேதம் சொல்லுது. யஜுர்வேதம் சொல்லுது கர்ப்பத்திய பிராமணத்துவம் விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லி ஒரு சிருஷ்டி உருவாகும் பொழுதே அந்த கர்ப்பத்திலேயே பிராமணத்தன்வத்தை அடைஞ்சிடுதுன்னு சொல்லி வேதங்கள் சொல்லுது. எல்லா வேதங்களையும் எல்லா உபனிஷத்துக்கள் பதினெட்டு உபனிஷத்துக்களும் பதினெட்டு உபனிஷத்துக்களும் புராணங்களும் இதிகாசங்கள்லையும் விஸ்வகர்மா பற்றி எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணியிருக்காங்க.
ரகர நம பார்வதி பதையே ரகர மகாதேவா. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காமாட்சி அம்பிகைக்கு அரோகரா. சீர்பெருகு கோவை வளர் தேவி காமாட்சியாம் திருமகளின் அருளினாலே பார் முழுதும் வீறுகொள பக்தர்கள் மனங்குளிர பஞ்சகீர்த்தியமுமோங்க நீர நீரணியும் இறைவனிட நீலிதிரி சூழிகள் ஓர் பொழுது மறவாது ஓதுவது நீதி என உவந்து.
ஒரு கோவில், ஒரு கதை.